ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து உடம்பு வந்து பெருசு. இதில் நாலில் இப்போ சுடிதார் எப்படி டாப்பை போட்டு கட் பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. இந்த பாருங்க பார்க்குறேன், சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சுடிதார் ரெண்டாக மடித்து போட்டிருக்குது. இந்த துணியை வந்து இப்படி நாலாக மடித்து ஃபோல்டு பக்கம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இவங்களோட ஒரு பக்கம் அளவு பார்த்தீங்கன்னா சுத்தளவில் பின்பக்கத்துலேருந்து ஒரு பக்கம் அளவில் நாலில் ஒரு பாகமே கணக்கெடுத்தாலுமே பதினாலு வருது. அப்போ இவங்க சுத்தளவு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. அப்போ நாற்பத்தெட்டு ஐம்பது வருது. ஆனால் இவங்க பாடி வந்து பெருசு, இவங்க ட்ரிபிள் விசில் மாடல் வரும். இதை பார்த்தீங்களா, பதினாலு வருது, பதினாலு வருது. நாலில் ஒரு பாகமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பதினாலு வருது. இதை மடித்து வச்சிருக்கு. இதை அப்படியே நம்ம போட்டு அவங்களுக்கு வந்து அளவு எடுத்த பண்ணாலும் அப்போ பாடி வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரு, உடம்பு பெருசு. இப்போ இவங்களுக்குலாம் வந்து எடுத்தோம்னாக்கா ப்ளவுஸுக்குன்னா ரெண்டரை தான் வரும். இவங்களுக்கு வந்து கழுத்து நல்லா உக்காரணும் வேற, உடம்பு அகலமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து கழுத்து வந்து மூணு வச்சிருக்கிறோம் பக்க கழுத்து வச்சுட்டு. இந்த ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் நாலரை அஞ்சு கூட வரும். இப்போ இருக்கிற அளவுலேருந்து இப்படி எடுத்துட்டோம்னாக்கா இப்போ நாலரை வருது. நார்மலாகவே தைச்சு முடிச்சதுக்கு அப்புறமே நாலரை வருது. இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த கழுத்து பக்கத்தை திருப்புறதுக்கும் போது இன்னும் கொஞ்சம் சேர்த்து வச்சோம்னாக்கா இவங்களுக்கு வந்து அஞ்சு வரணும். அஞ்சு உடம்பு நல்லா அகலமாக இருக்கிறதுனால அஞ்சு வந்திருக்கு. இப்போ இது அளவு வந்து இவங்களுக்கு ஆம்கோல் எவ்வளவு இருக்குது என்னன்னு பார்க்கறத இருக்கிற அளவை அப்படியே வச்சுக்கணும். எப்படி அளவு இருக்கோ அதே போட்டு அப்படியே போட்டு நீங்கள் வெட்டுறீங்க. இங்கே அப்படியே இந்த கவு கொண்டு வர்றீங்க. இந்த கொண்டு வந்து இந்த சைடு ஓப்பன்லேருந்து மறுபடியும் ஒரு ஒரு இன்ச்சுக்கு நகர்த்திக்கிறீங்க. நகர்த்தி இப்படி நேராக கொண்டு வந்துடுங்க. அவ்வளோதான். இப்படி இது வந்து இப்படி நேராக இப்படி கொண்டு வந்துடுங்க. இவ்வளோ முடிஞ்சு போச்சு. இந்த இதுக்கு வந்து நம்ம சைடு ஓப்பன் இது ஆம்கோல் அளவு இப்படி மேலே தூக்கி வச்சுருக்கோம். இது கரெக்டாக என்னென்னா இவங்களுக்கு எப்படி இருந்தாலும் எட்டு ஒன்பது வரணும். இவங்களுக்கு எட்டு இருக்குது. இந்த எட்டு தான் வரும் ஆம்கோல் அளவு இவங்களுக்கு. இதோட முடிஞ்சது. இப்போ இதை எடுத்துக்கிட்டு முன்கழுத்து இறக்கம் வந்து இவங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னா ஆறு இன்ச்சு இருக்கு. ஆறு. அந்த ஆறோட அப்படியே நம்ம குறிச்சிக்கிட்டோம். குறிச்சிக்கிட்டு இதை அப்படியே டாப் எடுத்துடுறோம். எடுத்துக்கிட்டு இப்போ இந்த ஆறுன்னு இருந்ததை அப்படியே மார்க் பண்ணிட்டு மூணு இன்ச்சு பக்க கழுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த மூணு இன்ச்சு இங்கே ஆப்போசிட்டாக வச்சு நேராக கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டு மறுபடியும் இதில் ஒரு முக்கால் இன்ச்சு கர்வ் எடுத்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வெட்டிடணும். இவங்க பின் கழுத்தும் ரவுண்டு கழுத்தாக கேட்டதுனால நம்ம ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வெட்டிக்கிட்டோம். ஆனால் பின் கழுத்து வேற முன்கழுத்து வேற அப்படிங்கிற பட்சத்தில் வரும்பொழுது முன் பார்ட்டு தனியாக எடுத்துட்டு பின் பார்ட்டு தனியாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வெட்டியாகணும். இப்படியே வெட்டினோம்னாக்கா நம்மளுக்கு வந்து சைஸ் அளவு மாறிடும், தப்பாகவும் போயிடும், அந்த மாதிரி போயிடும். இப்போ இதில் இருந்து ஆம்கோல் அளவு எட்டு வச்சுன்னு சொன்னோம் இல்லைங்களா, ஒரு ஹாஃப் இன்ச் சேர்த்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதிலிருந்து ஒரு இன்ச்சு முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை நாங்கள் கிளியராக தான் கொடுக்குறோம். மெயின் ரோடு பக்கத்துலேயே இருக்குது, ஒரு நாலு அடி கேப்பில் தான் மெயின் ரோடே இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து வாய்ஸ் கிளியராக கேட்கல அப்படின்றது முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து கரெக்டாக கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. இந்த இடத்துல வரும்பொழுது சென்டரில் அந்த கோவம் வரும்போது கொஞ்சம் உள்ளடக்க வந்து இந்த ஓப்பன் கிட்ட லெஃப்டில் இப்படி டேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இப்படி நேராக வாங்க. இந்த கட்டிங் வந்து இங்கே கீழே வர வர உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து இப்படி நேராக வரணும்னா நேராக வெட்டிக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் அகலமாக வேணும், டூ வீலர் ஓட்டும் போது வந்து துணி வந்து ரெண்டு காலுக்கு இடையில போயிடுது, எங்களுக்கு கொஞ்சம் துணி அகலமாக வேணும்னா இந்த இடத்துல இருந்து இப்படி நேராக கிராஸாக கொடுத்துக்கோங்க. துணி இருந்தால் நீங்கள் எவ்வளோ தூரம் கிராஸ் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை வந்து கிராஸ் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை அப்போ பார்த்துக்கோங்க, இவ்வளோதான் துணி டாப்பை போட்டு அப்படியே வெட்டுறது அப்படின்னாக்கா இதுதான் மெத்தடு. ட்ரிபிள் எக்ஸ்எல்லாக இருந்தாலும் எக்ஸ்எல்லாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, என்னோட ஸ்டூடெண்ட் ஒருத்தங்க சீதா கேட்டிருந்தேன்லப்பா, சீதா பார்த்துக்கோ, இது இப்படி தான் வெட்டணும். ட்ரிபிள் எக்ஸ்எல்லாக இருந்தாலும் டபுள் எக்ஸ்எல் எப்படி இருந்தாலும் இப்படி தான் போட்டேன். டாப்பை போடுற எடுக்கிற எல்லாம் பண்ண இதுதான் அவங்களோட உடம்பு அளவுக்கு தகுந்த மாதிரி போட்டுருக்கோம், பார்த்துக்கோங்க. இதுதான் அளவு. எல்லாத்துக்குமே இதே மெத்தடு தான். நம்ம அளவு எடுத்து தைக்கிறதா அந்த மெத்தடு தான், ஒன்றும் மாற்றம் கிடையாது. இதுதான். இப்போ முன் போர்ஷன் பின் போர்ஷன் வந்து வெட்டியாச்சு. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா கைக்கு வெட்ட போகிறோம். கைக்கு எப்படி அளவு எடுக்கிறது என்னன்றதை நம்ம பார்த்து அடுத்தது கண்டினியூஸாக நம்ம பார்க்கலாம். அவங்க பாகம் வந்து அவங்களுக்கு டாப் வந்து வெட்டி முடிச்சிட்டோம். இப்போ இந்த வந்து கை வெட்டுறோம். இப்போ இவங்களுக்கு கை வெட்டுறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் வர்றதுனால இந்த இதில் வந்து ஒரு பக்கம் வந்து இந்த கைக்கு டிசைனு, ஒரு பக்கம் கைக்கு இந்த டிசைனும் வருது. நம்ம அந்த மாதிரி இல்லாமல் இது நம்ம என்ன செய்கிறோம்னா நம்ம இந்த டிசைனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறோம். ரெண்டு கைக்கும் ஒரே டிசைன் வந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால் இவங்களுக்கு இந்த டிசைன் வர வேணாம் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறோன்னா இதை முன்கூட்டி நம்ம இதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறோம். இதை ஜாயின் பண்ணுறதுக்காக கொஞ்சம் விட்டுட்டு இதை வந்து வெட்டி எடுத்துடுறோம். வெட்டி எடுத்துடுறது. வெட்டி எடுத்துட்டு இவங்க நம்மளுக்கு தேவையான அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை நீளம் வந்து எவ்வளவு இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்க, அளவு வந்து பதினஞ்சு இருக்குது. இப்போ நம்ம அவங்களுக்கு வந்து பதினாறு வைக்கணும். இப்போ இந்த பதினாறு வைக்கிறோம் அப்படிங்கும் பொழுது இதில் வந்து பதினாறுங்கிறது இதோட தான் வருது. இந்த பதினாறுங்கிறது இதோட தான் வருது. அகலம் வந்து இவங்களுக்கு பதினொன்று இருக்குது. இதுக்கு மேலே இருக்குது எக்ஸஸாக இருக்குது. இந்த எக்ஸஸாக இருக்கிற பீஸை எடுத்து இதில் வச்சுட்டோம்னாக்கா அப்போ கைக்கு வந்து ரெண்டு டிசைனும் சேமாக வந்துடும். அதனால தான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த டிசைன் எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துட்டு அது கழுத்து பீஸுக்கு நம்ம டிசைன் கொடுத்துட்டோம்னா இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை விட்டு இதில் எடுத்துட்டோம்னாக்கா ரெண்டு கைக்கும் ஒரே டிசைன் சேமாக வந்த மாதிரி இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து கை அகலம் பதினொன்றுன்னு சொன்னேன் இல்லைங்களா? இப்போ பாருங்க, பதினொன்றுங்கிறத ஒரு இன்ச்சு சேர்த்து பன்னெண்டாவே வச்சிருக்கோம். இப்போ பன்னெண்டு வச்சிருக்கோம் அப்படின்னாக்கா இப்போ இங்கே இந்த இவங்களுக்கு வந்து பதினாறு வச்சுட்டோம் இல்லையா? இப்போ இதை வந்து வெட்டி எடுத்துடுறோம்.
இது வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இவங்களுக்கு வந்து அகலம் வந்து பன்னெண்டுன்னு சொன்னல, பதினொன்று இருக்குது, பன்னெண்டு வைக்கிறோம் இல்லையா, பன்னெண்டு வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ த்ரீ ஃபோர்த்துங்கும் போது நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த இடத்துல கை வந்து ஆம்கோல் அளவு வந்து எடுக்கிறது வந்து மூன்றரை எடுப்போம் இல்லையா. ஆனால் த்ரீ ஃபோர்த்து அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு கை அகலமும் உடம்பும் பாடி பெருசாகவும் இருக்கிறதுனால நார்மலாக இருக்கிறவங்களுக்கு வந்து நாலு வச்சா போதும். இவங்க பாடி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஃபோர் அண்ட் ஆஃப் நாலரை இன்ச்சில் வைக்கிறோம். அதை பார்த்துக்கோங்க. உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால இவங்களுக்கு நாலரை இன்ச்சு வைக்கிறேன் ஆம்கோல். ப்ளவுஸுக்குன்னு மூன்றரை வைக்கிறோம், சின்ன கை குட்டை கைக்குன்னு மூன்றரை வைப்போம். ஆனால் த்ரீ ஃபோர்த்துக்கும் போது இவங்களுக்கு வந்து இன்னும் உடம்பு பெருசாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக வேணும்னு நம்ம ஃபைவ் கூட வைக்கலாம். நல்லா அந்த கர்வ் வந்து வளைஞ்சு வரணும் அப்படின்னு நல்லா டைட்டு கொடுக்காம இருக்கணும், நம்ம அஞ்சு வச்சு கூட நம்ம வெட்டிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பாடி அகலமாகவும் இருக்கிறதுனால உடம்பு சுத்தல இதாக இருக்கிறதுனால கையில் வாகு நல்லா வரணும்னாக்கா இவங்களுக்கு வந்து நீட்டாக வச்சுக்கலாம். அந்த அஞ்சோடையே நான் உங்களுக்கு வந்து ஆம்கோலுக்கோடு மேலே கொண்டு கொடுத்துட்றேன். இதே வந்து உடம்பு சைஸ் சின்னதாக இருந்ததுன்னா இந்த பூ வந்து ரெண்டு நேருக்கு நேராக போட்டு இது பண்ணிக்கலாம். பட் இவங்களுக்கு வரல, அப்படி வரல அப்படின்றதுனால நான் பூ வந்து ஒரு கைக்கு கீழே இறங்குற மாதிரி ஒரு பூ வந்து மேலே வர மாதிரி போட்டு வெட்டி இருக்கிறேன், பார்த்துக்கோங்க. இதே ஒன்று பண்ணியிருக்கலாம். ஃபஸ்ட்டே வந்து அதில் நடுவில் கட் பண்ணி விட்டுட்டு இதை இப்படி திருப்பி போட்டு போட்டிருந்தோம்னாக்கா அது நம்மளுக்கு சரியாக இருக்கும். பட் அப்படி போட்டால் டிசைன் மாறும் அப்படிங்கிறனால நான் இப்படி போட்டு வச்சிருக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம வந்து அடுத்தது வந்து லைனிங் கிளாத்தை இதை அப்படியே போட்டு நம்ம வெட்டி இதை ஜாயின் பண்ணி போடுறது தான். உங்களுக்கு சீக்கிரம் அடுத்த வீடியோவில் எப்படி இது வெட்டி தைக்கிறதுங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்த